அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயமான அஸ்ஸுமர் என்கின்ற அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஏழாவது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தின் மூலமாக திருமறை குர்ஆனினுடைய சாராம்சத்தை பற்றியும் திருமறை குர்ஆன் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை பற்றி இறைவன் பேசுகிறான். வலக்கது லர்ரப்னா லின்னாசி ஃபி ஹாதல் குர்ஆனி மின் குல்லி மசல் லஅல்லஹும் யததக்கரூன். இந்த குர்ஆனில் மக்களுக்கு தேவையான ஒவ்வொரு உதாரணங்களையும் நாம் தெளிவுபடுத்தி உள்ளோம். மக்கள் அறிவுரை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் இவ்வாறு செய்திருக்கிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் திருமறை குர்ஆனை எப்படி வச்சிருக்கான்னா, திருமறை குர்ஆன் ஒரு ஆன்மீக நூல், நம்முடைய சுய ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய ஒரு நூல். அப்படிப்பட்ட ஒரு வேதம். அந்த வேதத்தில் இறைவன் பேசுகிறான், உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு உதாரணத்தையும் நாம் இதில் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். உண்மையிலேயே மனிதர்களினுடைய மூளை எப்படிப்பட்டதுன்னா, வெறுமன ஒரு கருத்தாக சொல்வதை தாண்டி அந்த கருத்திற்கு தோதுவான ஒரு உதாரணத்தை சொல்லும் பொழுது அதை இலகுவான முறையில் புரிந்து கொள்வது மனிதர்களினுடைய இயல்பாக இருக்கிறது. அதை வச்சு அல்லாஹ் பேசுகிறான், மக்கள் ஈஸியா புரிஞ்சுக்கணும். அதனால ஒவ்வொரு உதாரணத்தையும் நாம் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். பக்கராங்கிற சூறால கூட அல்லாஹ் சொல்லுவான், இன்னல்லாஹ லா யஸ்தஹி அய்யலரிப மஸலம் மா பஊலா ஃபமா ஃபௌகஹா. அல்லாஹ் ஒரு கொசுவையோ அல்லது அந்த கொசுவை விட அற்பமானதையோ உதாரணம் கூறுவதற்கு அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான். ஃபஅம்மல்லதீன ஆமனு, அப்படி அல்லாஹ் உதாரணம் கூறும்போது முஃமின்களினுடைய நிலைமை, நம்பிக்கை கொண்டோரினுடைய நிலைமை எப்படி இருக்கும்னா, ஃபயகூல் ஹக்கு மின் ரப்பிஹிம், இது எங்களினுடைய இறைவனிடத்திலிருந்து வந்த உண்மை என்று சொல்வார்கள். ஃபஅம்மல்லதீன கஃபரு, மறுத்தார்களே அப்படிப்பட்டவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், மாதா அராதல்லாஹு பிஹாதா மஸலா, இந்த உதாரணத்தை வச்சு அல்லாஹ் என்ன நாடுகிறான் என்று அவர்கள் கேட்பாங்க. இது ஒரு தேவையே இல்லாத உதாரணம், இது எதுக்கு அல்லாஹ் சொல்லணும்? மறுத்தவர்கள் நாடுவார்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய உதாரணத்தில் அவ்வளவு உண்மைகள், அவ்வளவு அர்த்தங்கள் புரிந்திருக்கும் என்று திருமறை குர்ஆனே பேசுகிறது. ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையிலையும் பார்த்திருக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீகத்தையும் போதித்தார்கள், ஒரு ஆட்சி தலைவராகவும் இருந்தார்கள். அவர்கள் தம்முடைய தோழர்களுக்கு உபதேசம் செய்யும் போது கூட ஏராளமான உதாரணங்களை கூறியிருக்கிறார்கள். நம்மளே பார்த்திருக்கிறோம். ஒரு முறை என்ன செய்வாங்கன்னா, எல்லா சஹாபாக்களும் இருப்பாங்க. அப்ப ஒரு முக்மீனினுடைய நிலைமையை பற்றி குறிப்பிடுவார்கள். ஒரு முக்மீனினுடைய நிலைமை எப்படின்னா, ஒரு மரத்திற்கு சமமானது. ஒரு மரத்தை வைத்து உதாரணம் கூறுகிறார்கள். அந்த மரம் எப்படிப்பட்டது என்றால், அதனுடைய இலைகள் உதிராது, அதே போன்று அதனுடைய இலைகள் ஒன்றோடு ஒன்றாக ஒட்டி கொள்ளாது. இப்படி சஹாபாக்கள் மத்தியில சொல்கிறார்கள். ஏராளமான சஹாபாக்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஏராளமான பெரிய பெரிய நபி தோழர்கள் எல்லாம் இருக்கிறார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது எந்த மரம் என்று கேட்கிறார்கள். எந்த சஹாபிக்கு உடனே அது பிடிபடலை. ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னோம், ஒரு மரத்தை போன்றுதான் ஒரு முஃமின்களினுடைய நிலைமை, அந்த மரத்தினுடைய இலை உதிராது, ஒன்றோடு ஒன்று சேராது இப்படின்னு சொல்லி கேட்கவும் பெரும் பெரும் நபி தோழர்களுக்கெல்லாம் டக்குன்னு அது என்ன மரம்னு யோசிக்க வரல. ஆனால் அதே கூட்டத்தில் இருந்த ஒரு சிறுவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய மகனார், அவருக்கு மனசுல தோன்றுது அது பேரிச்சம்பழ மரமா தான் இருக்கும், அவர்கள் வாழக்கூடிய பகுதியை வச்சே ரசூலுல்லாஹ் உதாரணம் சொல்றாங்க, பேரிச்சம்பழ மரமாகத்தான் இருக்கும் அப்படின்னு இவரினுடைய உள்ளத்துல தோணுது. ஏன்னா அதனினுடைய இலைகள் தான் எந்த காலத்திலையும் உதிராது, அதே போன்று ஒன்றோடு ஒன்று சேராமல் இருக்கும் அப்படின்னு இவர் தோணிருச்சு. ஆனால் அதை சொல்வதற்கு ஒரு தயக்கம் ஏற்படுகிறது. இது எப்படி நம்ம சொல்றது, பெரும் பெரும் சஹாபாக்கள்லாம் இருக்காங்க, ஒரு அதிக பிரசங்கி தனியாக தனம் ஆயிருமோ என்று சொல்லிவிட்டு அமைதியாக இருந்து விடுகிறார்கள். ரசூலுல்லாஹ் அந்த நேரத்துல சொல்றாங்க, ஹியன் நஹ்லா, அது பேரிச்சம்பழ மரம் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறமா வெளியே நடந்து போகும் பொழுது தம்முடைய தந்தை இடத்துல இப்னு உமர் கூறுவார்கள், என்னுடைய தந்தையை ரசூலுல்லாஹ் கேட்கும் போதே எனக்கு தோணிருச்சு அது பேரிச்சம்பழ மரம் தான், ஆனா நான் சொல்வதற்கு தயங்கிட்டேன் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், நீ அந்த சபையில சொல்லியிருந்தீனா உலகத்துல எனக்கு இந்தந்த பொருள் கிடைப்பதை தாண்டி நீ சொன்ன அந்த பதில் எனக்கு மிகப்பெரிய ஒரு பெருமிதமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல யோசிச்சு பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஃமின்களினுடைய நிலைமைக்கு ஒரு பேரிச்சம்பழ மரத்தை உதாரணம் கூறுகிறார்கள். அவங்க வாழக்கூடிய பகுதியில அதான் அதிகமா இருக்கும். அடுத்த முறை எப்பொழுதெல்லாம் அவர்கள் பேரிச்சம்பழ மரத்தை பார்க்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்களினுடைய உள்ளத்தில் நம்ம ஒரு முஃமினா வாழணும், ரசூலுல்லாஹ் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அந்த கட்டளைக்கு அடிபணிந்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் ஏற்படும். யோசித்து பாருங்கள், முஃமின்களினுடைய நிலைமை எப்படின்னா ஒரு மரத்திற்கு ஒப்பானது, அதனுடைய இலைகள் உதிராது. அந்த மாதிரி முஃமின்கள் இருக்கணும். எப்படிப்பட்ட சோதனையான காலம் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சிக்கலான இன்னலான காலம் வந்தாலும் சரி, நாம் நம்முடைய இபாதத்துகளை இழந்து விடக்கூடாது, நம்முடைய கொள்கை உறுதியை இழந்து விடக்கூடாது. ஏதாவது ஒரு சின்ன ஒரு இழப்பு வந்துருச்சு, ஒரு நஷ்டம் வந்துருச்சு, ஒரு சோதனை வந்துருச்சுன்னா உடனே நம்முடைய இபாதத்துகளை இழந்து, அவ்வளவு நாட்கள் நாம் கொண்டிருந்த கொள்கை உறுதியை இழந்து இலை கொட்டி போன ஒரு மரத்தை போன்று ஒரு முஃமின் ஆகிவிட மாட்டார் என்பதை போன்று இன்னும் ஏராளமான உதாரணங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியிருக்கிறார்கள். அல்லாஹ்வும் தன்னுடைய திருமறை குர்ஆனில் எல்லாவற்றுக்குமான உதாரணத்தை நான் தெளிவுபடுத்தி இருக்கிறேன் என்று கூறுகிறான். இது போன்ற உதாரணங்களை எல்லாம் நாமும் படித்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினையை நாம் நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி இருக்க இருக்க நம்முடைய நிலையை நாம் மெருகேற்றிக் கொண்டே சென்று ஒரு உண்மையான முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிப்போமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.